இன்றைய வசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டு ஏழாவது வசனம். உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று சொல்லி நாம் இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். நம்முடைய அலங்கத்துக்குள்ளே, வீட்டுக்குள்ளே சமாதானம் இருக்க வேண்டும் அல்லவா பிரியமானவர்களே? இன்றைக்கு கூட அநேக குடும்பங்களிலே பிரச்சனைகளோடு, போராட்டங்களோடு, பலவிதமான சண்டைகள், சமாதானம் இல்லாதபடி இன்றைக்கு அநேக குடும்பங்கள் இருக்கிறது. குடும்பத்துக்குள்ளே அண்ணன், தம்பி, இன்னும் மற்ற உறவுகளோடு காரணம் இல்லாத பிரச்சனைகள் வருவது நிமித்தம் இன்றைக்கு குடும்பத்துக்குள்ளே ஒரு சமாதானத்தை இழந்து தவிக்கிற குடும்பங்கள் இன்றைக்கு ஏராளம் இருக்கிறது. நிம்மதி இல்லாமல், தூக்கம் இல்லாமல் கலங்கி தவிக்கிற மக்கள் இன்றைக்கு ஏராளமான குடும்பங்கள் நம்முடைய தேசத்திலே இருக்கிறார்கள் பிரியமானவர்களே. அதே போல உன் அரண்மனைக்குள்ளே சுகம் இருப்பதாக என்று சொல்லி, அதே போல சுகவீனத்தோடு, பலவீனங்களோடு, சத்துருனுடைய போராட்டத்தோடு கலங்கி நிற்கிற குடும்பங்கள் இன்றைக்கு ஏராளமான பேர் இருக்கிறார்கள். எதை எடுத்தாலும் சரீரத்திலே, சரீரத்தின் உறுப்புகளிலே ஏதோ ஒரு பலவீனம், ஏதோ ஒரு வியாதி, ஏதோ ஒரு போராட்டம். இன்றைக்கு கேன்சர் நோய்களினால எத்தனையோ மக்கள் பாதிக்கப்பட்டு கண்ணீர் வடிக்கிறார்கள். சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு வேதனைப்பட்டு அதன் மூலம் குடும்பத்துக்குள்ளே சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை, சுகம் ஆரோக்கியம் இல்லை, நிம்மதியற்று போய் எத்தனையோ செல்வாக்குகள் இருந்தாலும், அந்தஸ்துக்கள் இருந்தாலும், பண வசதிகள் இருந்தாலும் இன்றைக்கு சமாதானம் இல்லாம, நிம்மதி இல்லாம, சுகம் இல்லாம இன்னைக்கு வேதனையோடு இருக்கிற மக்கள் இன்னைக்கு ஏராளமான பேர் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார் பிரியமானவர்களே. உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கும் கூட நீங்கள் எந்தெந்த போராட்டத்தோடு இருக்கிறீங்களோ, சமாதானத்தை இழந்து நிற்கிறீங்களோ, ஒருவேளை சண்டை, பிரச்சனைகள், போராட்டங்கள், தகாத விதமான காரியங்கள் மனிதர்கள் மூலமாய் வருகிற காரியங்களின் நிமித்தம் ஒருவேளை சமாதானத்தை இழந்து நிம்மதியை இழந்து நிற்கிறீங்களோ, இல்லை என்றால் பலவிதமான பலவீனங்கள், டாக்டர்கள் கைவிடப்பட்ட நிலைகளிலே சுகமில்லாமல் சரீர உறுப்புகள் பாதிக்கப்பட்டது நிமித்தம் நோய்களினால கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீங்களோ, எது நிமித்தம் நீங்க சமாதானத்தை இழந்து நிற்கிறீங்களோ, சுகத்தை இழந்து நிற்கிறீங்களோ, அந்த காரியத்திலே கர்த்தர் உங்களுக்கு இந்த மாதத்திலே அற்புதங்களை செய்வார் பிரியமானவர்களே. கர்த்தரை நோக்கி பாருங்க. கர்த்தரை நோக்கி பார்க்கிற முகங்கள் பிரகாசம் அடைந்தது. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கு எல்லாம் விலக்கி மீட்டார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது, வேதம் சொல்லுகிறது அல்லவா பிரியமானவர்களே. நிச்சயமாக நீங்க கர்த்தரை இறுக பிடித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்கள் குடும்பத்துக்குள்ளே சமாதானத்தை தருவார், நிம்மதியை தருவார், சுகத்தை தருவார், ஆரோக்கியத்தை தருவார். எந்த ஒரு பலவீனங்களா இருந்தாலும் சுகவீனங்களா இருந்தாலும் இயேசுவினுடைய தழும்புள்ள கரம் சுகத்தை கட்டளையிடும் பிரியமானவர்களே. எந்த விதமான போராட்டங்களுக்குள்ளே ஒருவேளை மனிதர்கள் மூலமாய் தகாத விதமாய் போராட்டங்கள் கொண்டு வரப்படுகிறது நிமித்தம் சமாதானத்தை இழந்து தவிக்கிறீங்களே, எந்த ஒரு காரியத்தை நிமித்தம் உங்கள் குடும்பத்துக்குள்ளே எந்த நாள் வரையிலும் சமாதானத்தை இழந்து தவிக்கிறீங்களோ, அந்த காரியத்திலே உங்களுக்கு கர்த்தர் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் தந்து உங்களை வாழ வைப்பார் பிரியமானவர்களை. விசுவாசத்தோடு நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை பிடித்து பிடித்துக் கொள்ளுங்கள். என்னுடைய குடும்பத்துக்குள்ளே சமாதானம் உண்டாகும், என் அரண்மனைக்குள்ளே சுகம் உண்டாகும், என் சரீரத்திலே சுகம் உண்டாகும், எனக்கு கர்த்தர் ஒரு விடுதலையை தருவார் அப்படின்றதான ஒரு வசனத்தை நீங்க உறுதியாக பிடித்துக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையோடு கர்த்தரை இறுக பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் குடும்பத்தில் ஒரு பெரிய சமாதானத்தை தந்து நிம்மதி தந்து உங்களை வாழ வைப்பார், ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.
ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேளைக்காக நன்றி அப்பா. எந்த உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தின்படியாக அப்பா, எந்தெந்த குடும்பத்துக்குள்ளே சமாதானத்தை இழந்திருக்கிறாங்களோ அந்த சமாதானத்தை இழந்த காரியத்திலே ஒரு சமாதானம் உண்டாகட்டும். எந்த ஆண்டவரே குடும்பத்துக்குள்ளே சுகவீனங்கள் பலவீனங்களோடு வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறாங்களோ, டாக்டர்களால் கைவிடப்பட்ட நிலைகளிலே அப்படிப்பட்ட காரியங்கள் அவர்களுடைய குடும்பத்துக்குள்ளே, அவர்களுடைய அலங்கத்துக்குள்ளே, அவருடைய அரண்மனைகளுக்குள்ளே ஆண்டவரை வேதனையோடு இருக்கிறாங்களோ, ஆண்டவர் அந்த பிள்ளைகளுக்கும் நல்ல சுகத்தையும் ஆரோக்கியத்தை கொடுத்து ஒரு பெரிய தெய்வ சமாதானம் ஆண்டவர் இந்த குடும்பத்துக்குள்ளே இறங்கட்டும் அப்பா. சத்துருடைய திட்டங்கள் எல்லாம் நொறுங்கி போகட்டும். பிசாசின் தந்திரங்கள், மனிதர்கள் மூலமாக வருகின்ற காரியங்கள், காரணமில்லாமல் எழும்புகின்ற காரியங்கள் எல்லாவற்றையும் என் தேவன் தகர்த்து போட்டு பிள்ளைகளுடைய குடும்பத்துக்குள்ளே ஒரு தெய்வீக சமாதானமும் சந்தோஷமும் நிம்மதியும் சுகவாழ்வும் உண்டாகட்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அப்பா. நீங்க அப்படியே பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.